ஒரே சிலு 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 மழை காலையில இருந்து. என்ன நாளே வரைக்கும் இவ்வளோ தண்ணி இருக்குது? ஐயோ, ஒரே நார்து வேற. அழகேசன் வீடு கக்கூஸ் தண்ணி திறந்து விட்டானா? ஆள பாவி. என்னங்க என்னங்க, கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வா.
இந்த மழைக்கு வெளியே போகாதீன்னு சொன்னாக்கா எங்க உயிர்ந்து வர்றாலோ தெரியலையே.
ஐயோ ஐயோ, நாராஷ்டானே, இந்த அழகேசன் நாராஷ்டானே, என் வீட்டை நான் போய் எங்க போய் சொல்றதுன்னு தெரியலையே. யோ சீக்கிரமா வாயா.
ஐயோ ஐயோ, என்னத்துக்கு கத்துறான்னு தெரியலையே. மழையில வெளியே போவானான்னு சொன்னேன், எங்க போய் விழுந்தான்னு தெரியலையே அந்த குந்தாணி.
யோ, நான் கீழே விழுந்து வர்றது உனக்கு அவ்வளவு ஆசையா? இங்க வந்து பாரு என்ன நடந்துக்குதுன்னு.
என்னது மழை பெஞ்சது தண்ணி நிக்குது, நீ எதுக்கு அங்க நிக்கிற?
யோ, நீ ஏன் வயிற்று சில கொட்டிக்கிற? அழகேசன் வீட்டு கக்கூஸ் தண்ணியை திறந்து விட்டாயா? ஒரே நார்து, வீட்டு உள்ள இருக்க முடியல. அவனை என்னன்னு கேளு வாயா நீ.
என்னது செப்டி டேங்க் தண்ணியை திறந்து விட்டானா? நீ என்னமோ சாம்பார் வைக்கிற பழகுது, அந்த வாசனை அங்காட்டின்னு பார்த்தனே.
அட கூறு கட்ட குப்பை, நான் சாம்பாரிக்கிறது அவ்வளவு கேவலமா நாத்தடிக்குது.
ஆ இது கூட பரவாயில்ல, ஆனா நீ குழம்பு வச்சானா இதை விட நாரம்.
யோ, தேவையில்லாம பேசுனேன்னு வச்சுக்க, இந்த கக்கூஸ் தண்ணியில கூட போட்டு முக்கிடுவேன். போய் அழகேசனை கூட்டினாயா.
யோ அழகேசா வாயா வெளியே, என் பொண்டாட்டிய கத்து விட்டு வேடிக்கை பாக்குறியா நீ?
என்ன அந்த தகராட்டம் வாயா அப்படி ஓன்னு கத்திங்கிறான்? அவன் பொண்டாட்டி கத்துனா அது அன்னாடு தான் கத்தான், அதுக்கு என்ன வேற வேலை இருக்குதா?
என்னைக்குதான் வாய முடிக்கிறா ராகாஷி, பஜாரி மாரி கத்திக்கினே இருப்பாள.
டேய், நான் தோர்த்து ஊச்சாங்காட்டா வாய் சும்மா இருக்காத, கத்தின்னு தானே இருக்கான்.
யார பாத்துடி பஜேரின்ற? நீ பஜேரி, உன் புருஷன் ஒரு பஜேரி. யோ, நீயும் கேட்டு நிற்கியா? நான் பஜேரின்னு சொன்ன அவள கேளியா?
ஏமா என் பொண்டாட்டி வாயாடி தான், அதுக்குன்னு பஜாரி கஜாரி அனாவசியமா பேசக்கூடாது தெரியுமா?
யோ வாய முடியா.
யோ, காலையில போயிட்டு வெஞ்சதும் வெடியாதும் ஏன் ரெண்டு பேரும் கத்தி கிடக்குறீங்க?
ஆமா, எங்களுக்கு சும்மாவே வலிப்பு இல்ல கத்தத்துக்கு. நீ பண்ணி வச்ச காரியத்தை பாரியா.
நாங்க என்ன பண்ணி வச்சோம்?
உன் வீட்ல இருந்து பேல்ற தண்ணிய வீட்டுல பூட்டி வைக்கணும், ஊரா வீட்டுல அனுப்பிச்சு வைக்கிற.
பேசுற பேச்சு பாரு, அசிங்கமா பேசுற பாரு, கெலேஜி.
யார வந்து நீ கலீஜின்ற? உன் புருஷன் பண்ணி வச்சிருக்கான் பாரு, அதான் கலீஜு.
நான் என்னம்மா பண்ணி வச்சுக்கிறேன் அப்படி கலேஜா?
யோ, இங்க என்ன நடந்துக்குது? கம்முன்னு வாய மூடின்னு இருக்க. அந்த ஆள்கிட்ட சொல்லியா இங்க என்ன நார்துன்னு?
யோ இவ்வளவு நேரம் நிக்கிறிய, உனக்கு அந்த நாத்தம் கூட தெரியலையா?
நாத்த நாத்தன்றீங்க, நாத்தமே இல்லை, நல்ல வாசனை தானம்மா இருக்குது.
ஆமா, வாசனையா தான் இருக்கும். உன் வீட்டுதுல, அதனாலதான் வாசனையா இருக்குது. கரமம். சீ.
ஏய், நாத்து மாட்டிக்குதா?
யோ கிட்ட வராது, அவன் வாங்கி ஆந்தத்துல நான் செத்துட்டு போறேன்.
கொஞ்சம் மழை பெஞ்சா போதுமே, செப்டி டேங்க் தண்ணி திறந்து விட்டுறிய. கழிவு நீர் லாரி தான் இருக்குதுல, அதுல வச்சு எடுக்க வேண்டியது தானே.
ஆமா ஊரா மூட்டு வாசல்ல உன் செப்டி டேங்க் தண்ணி திறந்து விடுறதா உனக்கு வேலையா?
ஆமாயா, கழிவு நீர் லாரி வந்ததுன்னா காசு கொடுக்கணும்ல.
ஆமா
ஊரா முட்டுல திறந்து விட்டா நம்ம எல்லாம் கிளீன் பண்ணுவோம்ல, அதுக்காக தான் இந்த ஆள் பண்றான்.
செப்டி கொஞ்சமா திறந்து விட்டுக்கணும், மழை பெய்யுதுன்னா அதிகமா திறந்து விட்டா இப்போ தொக்க மாட்டிக்கணுமே.
ஏயா மழை பெய்யுது இல்ல, கொஞ்சமா தந்து விட்டுருந்தா மாட்டிக்கின்னு இருக்க மாட்டோம். ராலிக்காரனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பால் மாறிக்கின்னு அந்த பஜாரி கிட்ட வந்து மாட்டிக்கினே ஐயா.
ஏய், ஆயிரம் ரூபாய் ஆகும், நாலு நாளைக்கு நான் கோட்டை வாங்கி சாப்பிடுவேன், அதுக்கு தான் நான் பால் மாதிரி திறந்து விட்டான், மாட்டிக்கணும்.
என்ன ஆம்பளை மண்டை ரெண்டு பேர் குசு குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? ஒண்ணு நீங்க கிளீன் பண்ணுங்க, இல்லைன்னா ஆளை வச்சு கிளீன் பண்ணுங்க, இல்லைன்னா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
என்ன இந்த ஆளு நம்மளுக்கு மேல தொகுறானே, தண்ணி கிண்டி போட்டிருப்பானோ?
லைட்டாக தான் புஷ்பா போட்டேன்.
அடச்சி கம்முனு இரு. நீங்க வாரீங்களா இல்லையா?
ஏமா நான் ஏன் வரனா? உண்மையான பள்ளமாகுது, ஊர்ல இருக்கிற தண்ணிலாம் வந்து வீது, நான் எதுக்கு வரனா?
அதானே என் வீட்டு தண்ணின்னு எப்படி சொல்லலாம்? என் வீட்டு தண்ணின்னு பேரா எழுதி வச்சுக்குதே.
ஏ இட்லி குண்டா மூஞ்சி, உன் பேரை வேற எழுதி வைக்கணுமா? உங்க வீட்டு நாத்தம் தான் ஊருக்கே தெரியுமே.
இதுங்க நாத்த இந்த ஊருக்கா, இந்த உலகத்துக்கே தெரியும்.
யாரடி வந்து நாத்த முச்சின்னு சொல்ற? உன் ஆம்பளை நாத்த முச்சோம், நீ நாத்த முச்சுவ, உன் தம்பி பத்து வருஷமா குளிக்காத கிடக்குறான், அவன் நாத்த முச்சுவன், எங்களை வந்து நாத்த முச்சின்னு சொல்ற?
யோ, நம்ம குடும்பத்தையே நார குடும்பம்னு சொல்ற, நீ என் தம்பியை பார்த்து குளிக்காதவன்னு சொல்ற, போய் கேளு நீ.
யோ தாய் புத்தாலியா, அவ இவ்வளவு பேசுறா, ஏதோ டபுளுக்கிற என்ன கேக்குறே நீ?
ஏண்டி என் புருஷன் மேல கை வைக்கிறேன்? என் புருஷனை அடிப்பேன், உதைப்பேன், எல்லாமே பண்ணுவேன். நீ யாரு என் புருஷன் மேல கை வைக்கிறதுக்கு?
அந்த பணம் கொட்ட தலைய நீ இவ்வளவு பேசுறியா தான் கேக்குறானே, அதனால தான் அடிச்சேன்.
என் புருஷன் மேல கை வைப்பியா? உன் புருஷனை அடிக்கிறேன் பாரு.
நான் கொடுத்தா அடிச்சா ஆய கொடுத்தா நான் கொடுத்தா அடிக்கிறேன் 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 அடிக்கிறேன். அவன் எப்படி அடிக்கிறேன்? என் வீட்டுக்காரன் எப்படி எப்படி
என் புருஷன் அடிக்கிறியா? என் புருஷனை அடிக்கிறியா? அடி அடிக்கிறியா?
நீ மட்டும் என் புருஷன் அடிக்கிறல்ல?
ஐ, ரெண்டு குடும்பமும் மயில ஜாலியா என்ஜாய் பண்றாங்க, நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம். அடடா மயடா அட மயடா, அழகா சிரிச்சா புயல் மயடா, மறி மறி மய அடிக்குது மனசுக்குள்ள மய அடிக்குது, கால்கள் ரெண்டாச்சு. ஏய் ஏய்
ஏ புஷ்பா,
நீ அடிப்பேன், நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன்.
ஏ புஷ்பா, அங்க பாரு உன் தம்பி ஆட்டத்தை போடுறத.
ஐயோ, கக்கூஸ் தண்ணியில எப்படி ஆட்டம் போடுறேன் பாரியா.
பண்ணி கட்டதான் ஆட்டம் போட்டு பீச்சல்ல.
யார பாத்தியா பண்ணின? இரு தம்பி, அது பீ தண்ணிப்பா.
அக்கா, தாயை பைச்சாலும் தண்ணியை பைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கக்கா. இது மழை தண்ணி, வாங்க எல்லாரும் ஆட்டம் போடுவோம்.
டேய், இது மழை தண்ணி இல்லடா.
ஆயகாசம் விட்டு ஆய் தண்ணிடா.
ஆய் தண்ணியா? இதுல வேற நான் வாய் கமிச்சுட்டேன்க்கா.
ஐயோ, வாய் கொப்பளிச்சியா? கர்மா எங்களை தொடாதடா.
ஏ நான் தொடாதடா தொடாதடா தொடாதடா.
ஏக்கா, பின்னாயில எதுனா இருந்தா எதுனா அக்கா வாய் கொப்பளிச்சு.
யோ யோ, கது கது மூடியா, கது மூடியா, அவனை உள்ள சேர்க்காதயா.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நானும் பத்து வருஷமா பணமாட்டில் தான் நடிச்சிருந்தேன். அவருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சின்ன வருத்தம் ஆகி போச்சு. அதனால் நான் நின்றுட்டேன். நின்றுட்டு கம்பெனிக்கு போயிருந்தேன், காட்டுறம்பாக்கம். காட்டுறம்பாக்கம் போய் செஞ்சால் எல்லாமே வந்து ஐயோ முருகேசா நீ ஏன் அந்த வேலைக்கு வந்த, நீ நடிக்காதா அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க. அப்புறம் ஓனரும் பார்த்துட்டு நீ வேணா போய் நடி, என் புள்ள பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அதோடு வந்துட்டேன். வந்து வர்ற வழியில் இவங்க தச்சையில் வந்து மாட்டினாங்க. என்னன்னு கேட்டால் அது மாதிரி நான் கம்பெனி தான் போகிறேன், எங்கேயும் போகிறேன்னு கேட்டேன், சொன்னேன்.
இல்லை இல்லை நான் கொடுக்குறேன், நீ வாங்க நடிங்க அப்படின்னு இவங்க கூப்பிட்டாங்க. இவங்க கூப்பிட்டு பொறுத்தா இவங்களால வந்து நடிச்சுங்கிறேன். மன வருத்தம், அதனால் போகல. இதில் வேறு எந்த வித ஃபால்ட்டு கிடையாது. இப்போ ஜனங்க என்ன நினைக்குது, பணம் அதிகமாக கொடுக்குறா இருக்குது, அதனால தான் முருகேசன் அங்கே போயிட்டாரு அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மக்களே, என் மேலே கோசிக்காதீங்க. இனிமேல் இதில் தான் நடிக்க போகிறேன். அந்த சேனலில் எப்படி எனக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சேனல்லே ஆதரவு கொடுங்க. உங்களை நம்பி தான் நானும் செஞ்சுக்கிறேன். ஆனால் அழகேசன் அதில் முருகேசன், இவ்வளோ தான் வித்தியாசம். வேறு எந்த வித ஃபால்ட்டு கிடையாது. fun time சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
ஆதரவு கொடுங்க.
நன்றி, வணக்கம்.